எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வேலூர் வந்திருக்கோம், ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஆக்சுவலி எங்களுக்கு கோல்டன் டெம்பிள் பார்க்கணுன்னு கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக வெயிட் பண்ணி அந்த பாக்கியம் எங்களுக்கு இப்போ தான் அமைஞ்சுது. அதோடு அப்படியே நம்ம ஸ்ரீ நாராயணி ஆயுர்வேதிக் சென்டர்லேயும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு Experience, சொல்ல வார்த்தைகளே இல்லை. ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே ஒரு 3 டேஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆயுர்வேதிக் சென்டரில் ட்ரீட்மெண்ட் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஃபீலிங் ரெஃப்ரெஷ்டுன்னு தான் சொல்லுவோம். ஒரு மாதிரி எனக்கு வந்து எஸ்பெஷலி ஒரு ரீபர்த் ஆன மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்குது. இந்த 2025ல் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் Experience பண்ண போகிறேன் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கூட க்ளூவே இல்லை. அண்ட் இந்த இடத்துக்கு வந்துட்டு அப்புறமா தான் சில நிறைய அற்புதமான விஷயங்களையும் நான் வந்து பார்த்தேன். கோல்டன் டெம்பிள் ஃபர்ஸ்ட்டு சொல்லணும்னா, இந்த மாதிரி ஒரு கோவில் நம்ம ஊரில் இருக்கா, நம்ம இந்தியாவில் தான் இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ வெல் மெயின்டைன்ட், மக்களும் ரொம்ப டிசிப்ளினாக எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக வரிசையில் நின்று கோவிலை வந்து தரிசிச்சாங்க. கடவுளெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அங்கேயே இருந்துடலாமா, அங்கேருந்து வரவே மனசே வரலை, அந்த அளவு அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ஒரு ட்ரீம்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. கோயிலை பார்க்கும் போதும் அங்கே இருந்த மக்களை பார்க்கும் போதும் என் ஃபேமிலியோடு நான் வந்திருக்கிறது எனக்கு வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஸ்ரீ நாராயணி ஹாஸ்பிட்டல் பற்றியும் சொல்லணும். அங்கேயும் நான் போயிருந்தேன். எவ்வளோ மக்கள் எவ்வளோ நம்பிக்கையாக வராங்க. அந்த நம்பிக்கையை எங்கேயுமே வந்து அவங்க உடைக்காம அந்த மக்களை அழகாக அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அண்ட் ஹியூமனிட்டியை நான் அங்கே தான் பார்த்தேன். உண்மையிலேயே அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, அவ்வளோ சோஷியல் சர்வீஸ் பண்ணுறாங்க. மக்களும் ரொம்ப அந்த இடத்துல கூட அதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தராக அவ்வளோ அழகாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய விஷயம் கேள்விப்படும் போது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ட்ரீட்மெண்ட் பற்றி சிவா தானும் சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த 2025ல நம்ம தமிழ்நாடுல எப்பயுமே வந்து கோயில்களுக்கு பஞ்சமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வெள்ளூரில் கோல்டன் டெம்பிள் வரணும்னு ரொம்ப நாளாக நானும் சுஜாவும் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கோல்டன் டெம்பிள் வந்தோன்னே அதோட வைப் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது. அது வந்து Experience பண்ணாதான் தெரியும். அந்த உள்ள அந்த கோல்டன் டெம்பிள்குள்ளே நுழைஞ்சோனையே அது வேற மாதிரி ஒரு வைப் அது. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் Experience கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு அதை சொந்தமாக நீங்கள் Experience பண்ணும்போது தான் தெரியும். நான் இங்கே நிற்கிற இடம் வந்து ஸ்ரீ நாராயணி ஆயுர்வேதிக் சென்டர்னு. இங்கே வந்து நம்ம வந்து கேரளாக்கு அங்கே எங்கெல்லாம் நம்ம வந்து ஆயுர்வேதா நோக்கி இந்த அந்த therapy, இந்த ஹீலிங் தெரப்பியை நோக்கி நம்ம போவோம்.
Healing,
இங்கே எங்கேயுமே போகாமல் இங்கே வெள்ளூரில் ஸ்ரீ நாராயணி ஆயுர்வேதிக் சென்டரில் உங்களுக்கு வந்து ஸ்ரீபுரமில் இருக்குது.
Sripuram,
உங்களுக்கு வந்து அவ்வளோ பியூரான தெரப்பி வந்துட்டு இங்கே கிடைக்கிது. ஏன்னா நான் இது வரைக்கும் வந்துட்டு நார்மலாக தெரப்பிலாம் எடுத்திருக்கேன். பட் ஆனால் இந்த மாதிரி தெரப்பி என் லைஃப்பில் நான் எடுத்ததே கிடையாது. எனக்கு அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு Experience, ஒரு ஹெவன்லி Experience எனக்கு இருந்தது. அதில் அபியங்கான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் நான் வந்து எடுத்தேன். நான், சுஜா எல்லாருமே எடுத்தோம். அது வந்து மேலே ஹெட்லேருந்து டோ வரைக்கும், ஃபூட் வரைக்கும் வந்துட்டு அந்த மசாஜ் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப பாடியை ஃபுல் ஹீல்டாக வந்துட்டு நான் வந்து அதை Experience பண்ணேன். அப்புறம் இன்னைக்கு காலம்புரை வந்து பொடிக்கிழின்னு சொல்லிட்டு ஒரு மசாஜ் ஒன்று பண்ணோம். அது வந்து ஒரு துணியில் வந்து போட்டு ஒரு நிறைய ஹேர்ப்ஸ்லாம் போட்டு பண்ணாங்க. இது மாதிரி நான் வந்து Experience பண்ணதே கிடையாது என் லைஃப் டைமில். அண்ட் நான் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்கல இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னுட்டு. ஸோ நீங்கள் எல்லாருமே தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வந்து Experience பண்ணிங்கன்னா லேட்டரான் என்னையும் சுஜாவையும் பயங்கரமாக thank பண்ணுவீங்க. உங்கள் லைஃப்பும் ரொம்ப வந்து வேற ஒரு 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 Experience பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் இவங்க வந்து ஸ்ரீ நாராயணி ஹாஸ்பிட்டல்ஸும் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வந்து டயாலிசிஸில் ரொம்ப வந்து தவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இவங்க டயாலிசிஸே வந்துட்டு ஒரு சோஷியல் சர்வீஸ் மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்குது. எவ்வளோ பேர் வந்து அங்கே டயாலிசிஸ் பண்ணுறவங்க வராங்க அப்படின்னுட்டு, heart patients எல்லாருமே வராங்கன்னுட்டு.
heart patient,
ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக இந்த ஸ்ரீபுரமே வந்து ஆக்சுவலாக ஒரு ஹீலிங்கான ஒரு ஊர் மாதிரி தான் இது.
positivity.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக வரணும் இந்த இடத்துக்கு வந்து. You should experience this Sri Narayani Ayurvedic centre and you should experience the golden temple. இது எல்லாத்தையுமே Experience பண்ணணுன்றது என்னோட வேண்டுகோள்.
ஆமாம், ஆக்சுவலி என்னன்னா இது உங்களை வந்து வற்புறுத்தி வர வைக்கணும் அந்த மாதிரிலாம் நான் பேசல. எனக்கே வந்து ஆசையாக இருக்கு. நம்ம பொதுவாகவே வேண்டும் போது சொல்லுவோம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் எல்லாருமே இந்த ஒரு பாசிட்டிவான இந்த ஒரு ஸ்ரீபுரம்க்கு வந்து நீங்கள் கோவிலும் தரிசரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆயுர்வேதிக் சென்டர் வந்து பார்த்துட்டு அண்ட் இங்கே எவ்வளோ சோஷியல் சர்வீஸ் நடக்குது, அது மூலயமா எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் மாறுதுன்னு நம்மளே ஒரு பாசிட்டிவ் தாட்டோட இங்கேருந்து மூவ் பண்ணும் போது நமக்கு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அண்ட் எங்களுக்கே தெரியாது, நேற்று ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள் வந்திருக்கிற டைம் தான் 25th anniversary பழைய கோவில், கோல்டன் டெம்பிளோட அந்த பழைய கோவிலுக்கு. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பாக்கியமாக அமைஞ்சது. நல்ல வளர்ப்புறையில வந்திருக்கோம், இவ்வளோ பாசிட்டிவிட்டியை நம்ம பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தோம். உண்மையாக சொல்லணும்னா இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி பாட்டில் அப்டு மாதிரி இருந்தோம் நாங்கள். எல்லா ஸ்ட்ரெஸ் எல்லாம் உள்ளே போட்டு இங்கே வந்துட்டு அப்புறமா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அவரே அடிக்கடிக்கு எனக்கு கேட்டுகிட்டே இருக்காரு, பிடிச்சிருக்காமா உனக்கு, ரொம்ப பிடிச்சிருக்காமான்னு. ஆமா தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஜென்ரலாகவே நமக்கு ஆசை இருக்கும், இது சாப்பிடணும் அது சாப்பிடணும்னு. பட் இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆர்கானிக்கான ஃபுட்டை நாங்கள் சாப்பிட்டோம். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அப்புறமா சொல்லணும்னா இஞ்சி சாதம் நேற்று சாப்பிட்டோம். அப்புறம் அந்த லட்டு பேர் என்ன, நம்ம
இந்த ரவால பண்ணாங்களா, ராகியில் பண்ணதா?
ராகி இதில் பண்ணது. அதுக்கப்புறம் உப்பு காரம் எதுவுமே இல்லாமல் டீடாக்ஸ்.
இது டோட்டலாக வந்து டீடாக்ஸிஃபிகேஷனுங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் பாடிக்குள்ளே இருக்கிற டாக்ஸின்ஸ்லாம் போயிட்டு அவங்க கொடுக்குற ஃபுடெல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக, அந்த உப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இங்கே. ஸோ வந்து நீங்கள் வந்து இங்கே இந்த ஒரு ப்ராவர்ப் ஒன்று சொல்லுவாங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி.
ஸ்டே பண்ண.
ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து இதை வந்து Experience பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா இத்தாலியிலேருந்து, யூஎஸ்லேருந்து, இங்கிலாந்துலேருந்து எல்லாருமே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வெளியூர் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த இடத்தோட அருமை வந்து அவங்களுக்கு தெரியுது. ஸோ நம்மளுக்கு தெரியும் போது, இப்போ எனக்கு தெரியும் போது, சுஜாக்கு தெரியும் போது, it is our responsibility நான் உங்ககிட்ட சொல்கிறது. ஸோ இது வந்து எந்த விதமான ஃபோர்ஸபிள் மெசேஜ் கிடையாது.
ஆமாம்.
நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரேன், நான் வந்து ஒரு தமிழ் பையன். ஸோ நான் உங்களை மாதிரி நீங்களும் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறனால இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். வெளியூர்லேருந்து எவ்வளவோ கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரவங்கெல்லாம் இருக்காங்க, எல்லாருமே அவங்க தான் இருக்காங்க இங்கே. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இதோட இந்த அழகும் இதோட இந்த பாரம்பரியத்தையும் நீங்களும் எடுத்துக்கலாம், அந்த தமிழ் பாரம்பரியத்தை நீங்களும் எடுத்துக்கலான்றதான் என்னோட ஒரு வேண்டுகோள். ஸோ
இங்கே இருக்கிற தெரபிஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெல் ட்ரைன்டு, ஃபுல்லாகவே வந்து ஒரு கேரளாவில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமாம்,
அவங்க எல்லாருமே அந்த ப்ராசஸை கரெக்டாக கற்றுக்கிட்டு வந்து பண்ணுறாங்கன்றத அவங்க எனக்கு பண்ணும் போதே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஏதோ வந்தோம் நம்ம இங்கே ஸ்டே பண்ணோம் ஒரு தெரப்பி எடுத்துகிட்டு போனோம் அந்த மாதிரிலாம் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே ப்ராப்பராக டாக்டர்ஸ் ஃப்ரண்ட் டெஸ்க்ல இருந்து அவங்க நம்மளை வந்து நம்ம பாடியை டோட்டலாக செக் பண்ணி நம்ம மூட் எப்படி இருக்குது, நம்ம பாடி எப்படி இருக்குது, நம்மளோட ஃப்ளெக்சிபிலிட்டி, நம்மளோட மொபிலிட்டி எல்லாத்தையுமே செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்களே நமக்கு வந்து இது எடுத்துக்கோங்க இது எடுத்துக்கோங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க. சில பேர்னால எடுத்துக்க கூட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது பைபாஸ் சர்ஜரி ஆனவங்களோ இல்லை வேற ஏதாவது கோ த்ரூ பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு மெடிடேஷன் யோகா மாதிரி எல்லாமும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து நீங்கள் Experience பண்ணணும். இது எங்களோட வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. So you guys should definitely come to the Sri Narayani Ayurvedic Center and also come and visit this beautiful and golden temple பற்றி எனக்கு நான் இன்னமும் I still நான் ட்ரீமில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த நைட்டில் நான் பார்த்த அந்த காட்சியை வந்து என்னால் சொல்ல வார்த்தைகளே இல்லை. கண்டிப்பாக வந்து Experience பண்ணுங்க. லைஃப்பில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டி இந்த இடத்துல இருக்குது. Thank you, thank you so much.
thank you so much. Please come and visit.
And அம்மா வந்து பார்த்த ஒரு பாக்கியமும் எங்களுக்கு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம்.
அடிக்கடி வந்துட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு அம்மாவோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அது வேண்டிக்கிறேன். அது ஒரு டிவைன் Experience, என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு இது.
ஆமாம், அது 25th
அதுவும் 25th இயரில் அவரை வந்து பார்த்தது, அந்த தரிசனம் வந்து மறக்கவே முடியாது. அடிக்கடி அவரை தரிசிப்போம் என்று நம்பிக்கை இருக்குது.
என் குடும்பத்தோடு வந்திருக்கேன்.
Thank you,
என் பிள்ளை, என் கணவர், என் அம்மா, நான் எல்லாம் வந்திருக்கோம். குடும்பத்தோட சந்தோஷமாக நாங்கள் போய் திரும்பி நல்லபடியாக வருவோம்னு நம்பிக்கை இருக்குது. Thank you.
thank you, thank you so much.